ஒன்று குறிப்பேடு அதிகாரம் ஒன்று. ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை. ஆதாம், சேத்து, ஏனோசு, கேனான், மகலேல், எரேது, ஏனோக்கு, Methuselah, Lamech, Noah, Shem, Ham, Japheth. எப்பேத்தின் மைந்தர் Gomer, Magog, Madai, Javan, Tubal, Meshech, Tiras. கோமேரின் மைந்தர் அஸ்கெனாசு, இரிபாத்து, தோகார்மா. யாவானின் மைந்தர் எலிசா, தர்சீசு, கித்தீம், தோதானிம். காமின் மைந்தர் கூசு, எகிப்து, பூற்று, கானான். கூசின் மைந்தர் செபா, அவிலா, சப்தா, ராமா, சப்தகா. ராமாவின் மைந்தர் செபா, தேதான். கூசுவுக்கு நிம்ரோத் பிறந்தார். அவர் உலகிலேயே ஆற்றல் மிக்க போர் வீரராய் விளங்கினார். எகிப்தின் புதல்வர் அதீம், அனாரும், இலகாபீம், நப்துஹீம், பத்ருசிம். பெலிஸ்தியரின் மூதாதையரான கஸ்லூஹீம், கப்தோரிம். கானானின் வழிவந்தோர் தலைமகன் சீதோன், அடுத்து ஏத்து, எபூசியர், எமோரியர், கிர்காசியர், இவ்வியர், அர்கியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், ஆமாத்தியர். சேமின் மைந்தர் ஏலாம், அசூர், அர்பசகாது, லூது, ஆராம், ஊசு, ஊல், கெத்தேர், மெசேக்கு. அர்பசாதுக்கு சாலா பிறந்தார். சாலாவுக்கு ஏபேர் பிறந்தார். ஏபேருக்கு இரண்டு மைந்தர் பிறந்தனர். ஒருவர் பெயர் பெலேகு, ஏனெனில் அவருடைய நாட்களில் மண்ணகம் பிளவுற்றது. அவர் சகோதரர் பெயர் யோக்தான். யோக்தானுக்கு பிறந்தோர் அல்மோதாது, செலேபு, அட்சர்மாவேத்து, எராகு, அதோராம், ஊசால், திக்லா, ஏபால், அபிமவேல், சேபா, ஓபீர், அவிலா, யோபாபு. இவர்கள் அனைவரும் யோக்தானின் புதல்வர்கள். Shem, Arphaxad, Salah, Eber, Peleg, Reu, Serug, Nahor, Terah, Abraham என்று அழைக்கப்படும் ஆபிராம். இஸ்மாயேலின் வழிமரபினர். ஆபிரகாமின் மைந்தர் ஈசாக்கு, இஸ்மாயேல். அவர்களுடைய தலைமுறைகள் பின்வருமாறு. இஸ்மாயேலின் தலைமகன் நபயோத்து, அடுத்து Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah. இவர்களே இஸ்மாயேலின் மைந்தர்கள். ஆபிரகாமின் மறுமனைவி கெட்டூரா பெற்றெடுத்த மைந்தர் Zimran, Jokshan, Medan, Midian, Ishbak, Shuah. யோக்சானின் மைந்தர் சேபா, தேதான். மிதியானின் மைந்தர் ஏப்பா, ஏப்பேர், அனோக்கு, அபிதா, எல்தயா. இவர்கள் அனைவரும் கெட்டூராவின் வழிவந்தவர்கள் ஆவார்கள்.
ஏசாவின் வழிமரபினர். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கின் மைந்தர் ஏசா, இஸ்ரயேல். ஏசாவின் மைந்தர் எலிப்பாசு, ரகுவேல், எலியூசு, யாலாம், கோராகு. எலிப்பாசின் மைந்தர் தேமான், ஓமார், சேபி, காத்தாம், கெனாசு, திம்னா, அமலேக்கு. ரகுவேலின் மைந்தர் நகத்து, செராகு, சம்மா, மிசா. ஏதோம் நாட்டின் முதல் குடிமக்கள். சேயீரின் மைந்தர் லோத்தான், சோபால், சிபயோன், அன்னா, தீசோன், ஏசேர், தீசான். லோத்தாத்தின் மைந்தர் ஓரி, ஓமாம், லோத்தாத்தின் சகோதரி திம்னா. சோபாலின் மைந்தர் அலையான், மானகத்து, ஏபால், செப்பி, ஓனாம். சிபயோனின் மைந்தர் ஐயா, அனா. அனாவின் மகன் தீசோன். தீசோனின் மைந்தர் அம்ரான், எஸ்பான், இத்ரான், ஹெரான். ஏசோனின் மைந்தர் பில்கான், சாகவான், யாக்கான். தீசாவின் புதல்வர் ஊசு, ஆரான். ஏதோம் நாட்டின் மன்னர்கள். இஸ்ரேல் மக்களை அரசர் ஆட்சி செய்யும் முன் ஏதோம் நாட்டை ஆண்ட அரசர்கள் வருமாறு: பெயோரின் மகன் பேலா. இவரது நகரின் பெயர் தின்காபா. பேலா இறந்தபின் போஸ்ராவை சார்ந்த செராகு மகன் யோபாபு அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். யோபாபு இறந்தபின் தேமானியர் நாட்டை சார்ந்த ஊசாம் அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். ஊசாம் இறந்தபின் மோவாபு நாட்டில் மிதியானியரை முறியடித்த பெதாதின் மகன் அதாது அரசரானார். இவரது நகரின் பெயர் அவித்து. அதாது இறந்தபின் மஸ்கெரேக்காவை சார்ந்த சம்லா அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். சம்லா இறந்தபின் ஆற்றோரத்தில் இருக்கும் ரகபோத்தை சார்ந்த சாவோல் அரசரானார். சாவோல் இறந்தபின் அக்போரின் மகன் பாகால் அனான் அவருக்கு பதிலாக அரசரானார். பாகால் அனான் இறந்தபின் அதாது அவருக்கு பதிலாக அரசரானார். அவரது நகரின் பெயர் பாயி. மெசகாபின் பேத்தியும் மத்திரேத்தின் மகளுமான மேகேற்றபெல் என்பவரே அவர்தம் மனைவி. அதாது இறந்தார். யோதோமின் குடும்பத் தலைவர்கள் திம்னா, அலியா, எத்தேத்து, ஒகோலிபாமா, ஏலா, பீனோன், கெனாசு, தேமான், மிபுசார், மக்தியேல், ஈராம். இவர்களே ஏதோமின் குடும்பத் தலைவர்கள்.